பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் அவள் செவ்விதழே.
பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவன் செவ்விதழே.
பவள நிறம் அவள் செவ்விதழே.
பச்சை நிறம் பச்சை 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 நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவன் செவ்விதழே. மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம்.
தேவி முகம்.
மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம், வெண்மை நிறம் அவன் திருவுள்ளம். மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம், வெண்மை நிறம் அவன் திருவுள்ளம். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே மலர் வனம் கண்டேன், திருமாலவன் கருணை மனம் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன். நானிலம் நாரணன் விளையாட்டு, நாயகன் பேரில் திருப்பாட்டு.
நாயகன் பெயரில் திருப்பாட்டு.
நானிலம் நாரணன் விளையாட்டு, நாயகன் பேரில் திருப்பாட்டு. ஆயர்குல பிள்ளை விளையாட்டு.
ஆயர் குல பிள்ளை விளையாட்டு.
ஆயர்குல பிள்ளை விளையாட்டு, அடியவர்க்கென்றும் அருள் போட்டு.
பிள்ளை விளையாட்டு, அடியவர்க்கென்றும் அருள் கூட்டு.
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல வனம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன். நமோ நாராயண நமோ நாராயண நமோ நாராயண. நானே திருந சஞ்சாரினை கான பிரியர் என்றும் இசை ஞான பிரியர் என்றும் வீணாகான பிரியர் என்றும் பிரம்மபுத்திர நாராயணன் என்றும் அழைப்பது உண்டு. இருந்தாலும் நடந்த காலம், நடக்க இருக்கின்ற காலம், நடக்கப் போகின்ற முற்றும் அறிந்து தெரிந்து புரிந்து வரக்கூடிய மணியான். சுருக்கமாக சொல்லப்போனால் இன்று அதிகாலையில் எழுந்து நித்த கர்மங்கள் முடித்துக் கொண்டு வீணாகரம் செய்து அதாவது வேலை எல்லகம் கீழே எல்லகம் ஈரையர் 14 வளரும் என்று சத்தியாகம் சென்று சதுர்மனாப்பட்டவன் என் தந்தை பிரமதேவன் வணங்கிக் கொண்டு எனது தாயாப்பட்டவன் அன்னை சரஸ்வதி கலைவாணியை வணங்கி அவர்கள் இருவரும் ஆசீர்வாதம் பெற்று பிறகு வைகுண்டம் சென்று என்னுடைய பாட்டனாப்பட்டவன் மகாவிஷ்ணு கண்ணன் பரந்தாமன் கோபாலன் என்று சொல்லக்கூடிய பாட்டனை தெரிவித்து பிறகு பாட்டியாப்பட்டவன் மகாலட்சுமி என்று சொல்லப்படி வணங்கி அவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்று பிறகு கைலங்கிரி சென்று ஆத்தல் காத்தல் அழித்தல் சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கு முதல்வனாகப்பட்டவன் என்னுடைய மாமனாப்பட்டவன் சிவபெருமானை தரிசித்து பிறகு மாமியாப்பட்டவன் அன்னை உமா மகேஸ்வரி என்று சொல்லக்கூடிய ஆதிவான சக்தி வணங்கும் நேரத்தில் என்னுடைய அண்ணனாகப்பட்டவன் தக்கனால் கொடுக்கக்கூடிய சாபமாகப்பட்டது. அடே நாரதா, ஒரு நாளைக்கு ஒரு தங்கக்கூடாது, ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யவிட்டால் உன்னுடைய சிறதாகப்பட்டது ஆயிரத்தெட்டு சுற்றுகலகம் வெடித்து விட கடவுள் என்ற சபத்தை நாடு வந்துவிட்டேன். இருந்தாலும் இன்று இப்பொழுது என் கழகத்தை தொடர வேண்டும். காரணம், என்னுடைய கழகமாகப்பட்டது ஆரம்பத்தில், அதாவது முதலிலே கழகமாக காணப்பட்டாலும் முடிவிலே என்னுடைய காரியம் நன்மையாகத்தான் முடியும். ஏனென்று கேட்டால் என்னுடைய கழகமும் முடிவிலே நன்மையாக இருந்தால் கழகத்துக்கென்று பிறந்தவன் நான் ஒருத்தன். அதாவது கழகம் எங்கே பிறக்கின்றதோ அங்கே நியாயம் பிறப்பதாக அர்த்தம். கழகம் எந்த இடத்துல உருவாகுதோ அந்த இடத்திலே நான் இருப்பதாகவும் அர்த்தம். அப்படி இருந்தால் கழகத்தை நாடி, காரியத்தை நாடி, கானத்தை நாடி வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் காலமறிந்து நடக்காதவன் கோலமறிந்து குரங்காயிரம் சொல்லி வச்சான். என்ன எந்தெந்த நேரத்தில் எதை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நிலைநாட்டணும். எந்த நேரத்தை எதை சாதிக்கணும் அப்படிங்கிறத திட்டத்தை பண்ணா தான் எதை சாதிக்க முடியும். எதை எப்படி வேணாலும் போகலாம், இப்படி போயிடக்கூடாது, இப்படித்தான் போகணும் அப்படின்னு ஒரு வழியை வைக்கணும். அந்த அடிப்படையில் இந்த கானமாகப்பட்டது இசைக்கக்கூடிய கானம். கானத்தை கொண்டு கழகத்தை திருப்புவது நம்முடைய கழகமாக இருந்தாலும் பழைய கானத்தை ஒன்று செய்து பிறகு கழகத்தை ஒன்று தொடர்வோம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வதும் எனக்காக, அன்னை மடியை விரித்தாய் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே கடல்கள் தவழும் அலைகளிலே காற்றில் மிதக்கும் மொழிகளிலே கடல்கள் தவழும் அலைகளிலே இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான்.
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவார்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. தவழும் நிலவாம் தங்கரதம் தாரகை வதித்த மணிமகுடம்.
அவளும் நிலமாம் தங்கிறதும் தானே பதித்த மணிமகுடம்.
தவழும் நிலவாம் தங்கரதம் தாரகை வதித்த மணிமகுடம். குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எனக்காக ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்ந்தது எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும். அன்னை மனமே என் கோயில், அவளே என்றும் என் தெய்வம். அன்னை மனமே என் கோயில், அவளே என்றும் என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வதும் எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. ஆ ஆ ஆ ஆ. நன்றியா, நன்றி, வணக்கம். இருந்தாலும் நம் கழகத்தை தொடர வேண்டும். காரணம், நாளைக்கு நடக்க போகிறது வள்ளி திருமணம். வள்ளி திருமணத்தில் எவ்வளவு வேணாலும் வாழலாம், பண்ணலாம். இது கதையான நாடகம், கதை சாராம்ச நாடகம். நடிப்பு, சோகம், அதாவது சந்தோஷம், எத்தனை நவரசம் கலந்த நாடகம் சத்தியம் கதிரி. இனிமேல் உச்சகட்டமான கதைகள் ஆரம்பம் தான். தயவு செஞ்சு இந்த கதை நாடகம் முடியும் வரை, விடியும் வரை அமைதி காத்து எங்களுக்கு ஆதரவு கேட்டுக்கொண்டு எங்களுடைய கதாபாத்திரத்தை தொடர்கிறோம். நன்றி. என்னுடைய வரவை அதை அசுவதராசன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார். நல்லது கவனிப்போம். நாராயணன்.
நமஸ்காரம் சுவாமி.
மங்களம் உண்டாகட்டும். பெண்ணை, அதாவது அசூரி மகனையை சாவித்திரியை பார்க்க வேண்டும்.
தங்களிடம் ஒரு விண்ணப்பம் சுவாமி.
என்னப்போ?
ஒரு அப்பமும் காலையில் 2 வடை மட்டும் வாங்கி தரேன்
அப்படியா? அதிலே நில்லு.
சாமி. உங்கள்கிட்ட ஒரு விஷயம் ஒண்ணு சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
என்ன சொல்ல போற?
ஒரு ரகசியம்.
ரகசியமா?
ஆமா,
அது என்கிட்ட தேவலோக ரிஷிக்கிட்ட ரகசியம் வேற வேண்டி கிடக்கா?
சொல்றதுனால தப்பு இல்லை சாமி. நீங்க பெரிய மனுஷன், நீங்க கொஞ்சம் பெரிய மனுஷன் புத்திமதி சொல்லுவீங்கல்ல.
அதாவது வெளிப்படையா சொன்னாதான் விவரத்தை கண்டுக்கலாம். அப்படியா?
ஆமா சாமி, மாதம் ஒரு முறை பௌர்ணமி என்று ஜலக்கிரீடை ஆடுவது வழக்கம்.
என்ன படி? சரி.
இந்த மாதம் ஜலக்கிரீடை ஆட சென்றிருந்தோம் நந்தவனத்துக்கு.
ம்
அப்ப பட்டாடையை ஜலக்கிரீடான பட்டாடையை மறந்துட்டு அதை எடுக்க அரண்மனைக்கு போகையில எங்க இருந்தோ ஒரு சிங்கம் வந்து வந்து எங்க அம்மாவை கொல்ல வந்திருக்கு.
சரி. ம் சிங்கம். பிறகு என்னவாகிவிட்டது?
எங்க இருந்தோ அந்த சாவாபுரியை சேர்ந்த திருப்பி மன்னன் சத்தியவான் வந்து காப்பாத்தி அவங்க ரெண்டு பேரும் மனமாற விரும்ப ஆரம்பிச்சுட்டாங்க சாமி.
ஆமா, நீ பொம்பளை தானே.
பார்த்து சொல்லுங்க சாமி. ஏனாடி விருப்பம் இல்லைனா
தேவனோட சிறுசிக்கிட்ட ஒரு பிரம்மச்சாரி கிட்ட வந்து இந்த மாதிரி நிலைமையில உண்டாக்கினா நீ பூலகத்துல என்ன பாடுபடுத்துவ?
அப்படியெல்லாம் சொல்லாதே சாமி.
அது போகட்டும்.
ஏதோ
உன்னுடைய முகப்பாவனை அறிந்து கொண்டேன், பாவனை தெரிந்து கொண்டேன்.
சத்தியவானை கூப்பிடலாமா சாமி?
சாவித்திரிய அழைச்சிக்கலாம்.
கூப்பிடவா?
ஆமா.
எவ்வளவு ஆர்வமா இருக்கீங்க அம்மா? மா பூலோகத்திலிருந்து நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா. பெண்ணே சாவித்திரி, உன்னுடைய தோழி சொல்வதை அறிந்தேன், முற்றிலும் அறிந்தேன், நன்கறிந்து கொண்டேன். சத்தியவனோ அறிவிலும் ஆற்றத்திலும் நலத்திலும் குணத்திலும் இன்னும் சொல்ல போனால் சகல வகையிலும் சிறந்தவன், சகலகலா வல்லவன். அப்படி இருந்தால் கூட இங்கே வந்து பலனாகப்பட்டது என்ன என்று சொல்லேன் கேள். அதனால் என்ன சொல்லுகிறது கேட்டால், மாமர யாகம காவிய மேவிய வாசக நீதிகள் கற்றார். மாமர யாகம காவிய மேவிய வாசக நீதிகள் கற்றான். வரிசிவனு மைகரிதி ஒரு முருகனு முரளினி மனை வரவற்றான். சிறுவழி ஒழுகி நடைபெற்றான். திருமணமதி என உறவற்றான். கருமறு ஒழுகி மகிழ்வற்றான். ஆனால்
சுவாமி, ஆனா என்ற ஒரு வார்த்தை சொல்கிறீர்களே, இந்த ஆனாவுக்கு என்ன அர்த்தம் இருக்கின்றதோ சுவாமி?
சாவித்திரி, சாவித்திரி, ஆனால் என்று சொல்லக்கூடிய விவரத்தில் நான் அர்த்தம் இருக்கம்மா.
என்ன அர்த்தம் சுவாமி?
அந்த அர்த்தமாகப்பட்ட என்ன என்று கேட்டால், பூதல ராஜர்கள் ஓடிட ஓர் நொடி போர் புரிவிய வடசிங்கம்.
அது உங்களுக்கு
பூதல ராஜர்கள் ஓடிட ஓர் நொடி போர் புரிவிய வடசிங்கம். பொறுமையில் இறங்கிய அடலடி எதிரடு புகழ்வன ஒரு வடசங்கம். கெளி பொருந்தும் அவனுடைய அங்கம் ஒளி பொருந்திய வெளி வருதங்கம். இன்னும் கோதிக்கிறான் தாண்டோ வாங்கமானா.
சுவாமி, எனக்கு பயமாக இருக்கு.
ஆனால் அவனுக்கு
அவருக்கு என்ன சுவாமி?
அற்ப பிராயமே. ரெண்டு விடாமா
என்ன வார்த்தை சொல்கிறீர்கள் சுவாமி? என் கணவரா வரப்போகிறவருக்கு அற்பாயிலா? தங்கள் வாக்கு அப்படி சொல்லலாமா? தங்கள் வார்த்தையால் அப்படி ஒரு வார்த்தை சொல்லலாமா சுவாமி?
சாவித்திரி, உலகத்தில் ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு மனிதன் நினைப்பதை நான் நடந்து விட்டால் இந்த உலகத்திலே தெய்வமே ஏதுமென்று சொன்னார்கள்.
இல்லை
மனிதர்கள் நினைக்கிற மாதிரி நடந்துகிட்டே வந்துச்சுன்னு வச்சுக்க, இந்த பூலகம் அழிஞ்சு போயிடும்.
இல்லை,
அப்ப நடந்து விட்டால் தேவலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் வேறுபாடு இல்லாமல் போய்விடும். அதே போல நீ நினைப்பது வேறு, நடப்பது வேறு. ஆகையினாலே அந்த சத்தியவனை மறப்பதுதான் சாலை சிறந்தது. அதனால் என்ன சொல்கிறது கேட்டால், சத்தியவான் மீது உனக்காக ஏன் சாவித்திரி வேண்டாம் ஓதினே,
முடியவே முடியவே முடியாது
மீது உனக்காசையே சாவித்திரி வேண்டாம் ஓதினே.
சத்தியவான் மீது உனக்காக ஏன் சாவித்திரி வேண்டாம் ஓதினே. எத்தனை நல்லவனாயினும் எங்கும் புகழ்கிறது ஆயினும், எத்தனை நல்லவனாயினும் எங்கும் புகழ்கிறது ஆயினும், இல்லை பொருள் நெஞ்சமாயினும், சத்தியவான் மீது உனக்காக ஏன் சாவித்திரி வேண்டாம்.
மோதினே. சுவாமி, உன்னை உன்னை கண்ணே கண்ணே என்று சொல்வார்களே, எப்பொழுது அவரை பார்த்தேனோ ஓவியத்தில் அப்பொழுதே அவரைத்தான் அடைய வேண்டும், அவரோடு தான் வாழ வேண்டும் என்று மனக்கோட்டை கட்டியிருந்தேன். இன்னும் ஒரு வருடம்தான் இருப்பார் என்று நீங்கள் சொல்கிறீர்களே சுவாமி, உமக்குது தர்மமா? சுவாமி, உமக்குது தர்மமா? சாற்றுகிறேன் மேல் வர்மமா?
தர்மமா சாவித்திரி
சுவாமி, உமக்குது தர்மமா? சாற்றுகிறேன் மேல் வர்மமா? பூமியில் ஒரு விந்தையே, பூமியில் ஒரு விந்தையே, புருஷனடி நிந்தையே, புண்படுதோ என் சிந்தையே. சுவாமி, உமக்கு இது தர்மமா? தர்மமா உங்களுக்கு? நீதியா உங்களுக்கு? நியாயமா உங்களுக்கு? சொல்லலாம்.
உன்னுடைய வேற்று வார்த்தை கண்டு பெரிய தர்ம சங்கடமாக இருக்கின்றது. இருந்தாலும் உன் சோதனை கேளு. நாடு நகரங்கள் ஒன்றுமில்லாதவன், நாடி வந்துரல் மதிக்க இல்லாதவன், நாடு நகரங்கள் ஒன்றுமில்லாதவன், நாடி வந்துரல் மதிக்க இல்லாதவன், காடை குடியகி வீடும் இல்லாதவன், கண்ணினை துர்பெற்றோட கூறானவன், சத்தியவான் உனக்காக ஏன் சாவித்திரி வேண்டாம் ஓதினேன்.
சுவாமி,
நாடு நகர சொத்து சுகம் எதுவுமே கிடையாது. அவன் தாய் கண்ணெடுக்கப்பட்டவர்கள். அந்த குடும்பத்தை சேரணும். அந்த சத்தியவனை மறந்து விடமா?
சுவாமி, நாடு நகரங்கள் இருந்தால் என்ன, இல்லை எட்டால் என்ன? கட்டிய கணவர் இருந்தால் அந்த பெண்ணுக்கு அதுவே உலக சொத்து என்று சொல்வார்களே. இந்த நாடு நகரங்களை வைத்து வாழ முடியுமா சுவாமி? ஒரு பெண்ணுக்கு கடைசி வரைக்கும் காவலா இருக்கக்கூடியது கணவர் தானே. அப்படி இருக்க எனக்கு எதற்கு சுவாமி நாடு நகரங்கள்? எனக்கு எதற்கு? ஆற்று வெள்ளம் போல செல்வம் வந்து போகும்,
வெள்ளம் போல செல்வம் வந்து போகும்,
ஆற்று வெள்ளம் போல செல்வம் வந்து போகும். அப்பையன் முன் செய்த பாவ புண்ணியமாகும்,
பாவ புண்ணியமாகும்.
எட்டி தரித்திருக்கின்றது இஷ்டமாகும். மீதி எல்லாம் சொல்லுவின் சொல்லலாகும். பட்டாமி உமக்கு தர்மமா சாற்றுகிறேன் தர்மமா. எந்த சொத்தும் வேண்டாம், சுகமும் வேண்டாம், என் கணவர் இருந்தாலுமே எனக்கு அதுவே போதும் சுவாமி.
உன்னை திருத்தவே முடியாது. நானா நீதியில பேசுறேன். நியாயம், நீதி, நேர்மை நிலைநாட்டி தன்பட்டவர்களுடைய வாழ்க்கை நிலைநாட்டி அவனை மறந்து விடுவார் சொன்னால் வாழ்ந்தால் அவன் கூடத்தான் வாழ வேண்டும் என்று விடுவதற்குள்ளாகிவிட்டாயே.
ஆமாம் சுவாமி.
ஏன்னா கோட்டைகளை வெண்பிறந்தாலும் போட்டவழி என்னைக்குமே மாறாதம்மா. ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டவர் வரப்போறது கிடையாது இந்த மாநிலத்தில், இந்த பூலகத்தில்.
இல்லை சுவாமி,
ஏன்னா இப்படி தூங்கையிலே வாங்குகின்ற மூச்சு சிறுமாறி போன போச்சு. அந்த அடிப்படையில் ஒரு மனிதன் உயிர் உள்ளவரை சிவம், அந்த உயிர் விருந்து விட்டால் சமம். அந்த அடிப்படையில காலத்தின் கட்டாயத்தை உணர்ந்து அவனை மறந்தவர் சொன்னான், வாழ்ந்தால் உங்கள்தான் வாழ வேண்டும் என்ற வேலைக்கு வந்து விட்டான்.
இல்லை.
முடிவாக சொல்கிறேன், இந்த வார்த்தை கேட்டு உன்னுடைய செயலை இனிமேதான் மாற்றிக்கொள்ள வேண்டும்.
என்ன சுவாமி?
அதற்காக ஆயுளவனுக்கோ
சுவாமி,
இன்னும் ஒரு ஆண்டு
சுவாமி,
அம்மா அம்மா
இல்லை சுவாமி,
அம்மா ஆயுளவனுக்கோ ஆயுளவனுக்கோ இன்னும் ஒரு ஆண்டு அப்பனும் ஐயையோ போவானவன் மாண்டே.
சுவாமி, சொல்லாதீர்கள் சுவாமி.
ஐயோ போவானவன் பாண்டு
தீயவனை விட்டு
துன்பக்கடல் தாண்டி
இல்லை இல்லை, நான் தாண்ட மாட்டேன், தாண்ட மாட்டேன்,
அம்மா.
என்னால் முடியாது சுவாமி.
நீ அவனை விட்டு
துன்பக்கடல் தாண்டி
விதியும் வேறு மணவாளனை வேண்டே,
விதியும் வேறு
மணவாளனை வேண்டே. ஆயுள வணங்கோ ஆயுள வணங்கோ இன்னும் ஓராண்டு அப்புறம் ஐயையோ போவானவன் பாண்டி.
இல்லை சுவாமி, சுவாமி,
சாவித்திரி, என்னால் ஏன் செய்து விட்டேன், என்ன செய்வது?
சுவாமி, இல்லை சுவாமி, நான் அவரை பிரிந்து என்னால் உலகத்தில் வாழ முடியாது சுவாமி. கட்டை வெகு வரை கடைசி வரைக்கும் ஒரு நடுப்படி வாழ்ந்தாலும் நான் அவர் கூடத்தான் வாழ்வேன். அவருக்கு எனக்கு திருமணம் வைத்து வைப்பது தங்களுடைய கடமை. எவ்வளவு காலம் வாழ்ந்தால் என்ன, எப்படி வாழ்கிறோம் என்றுதான் ஒரு நினைப்பு இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது ஓராண்டு தானே, இந்த ஓராண்டுக்குள்ள நான் எப்படி வாழ்ந்து விடுவேன் சுவாமி? ஒரு நொடி பொழுது வாழ்ந்தால் நான் அவரு கூடத்தான் வாழ்வேன். எனக்கும் அவருக்கும் தாங்கள் திருமணம் முடித்து வையுங்கள் சுவாமி. சாகாதிருப்பவர் உலகத்தில் இருப்பாரா? என்றைக்கு பிறந்தமோ வளர்ந்தமோ என்றாவது ஒரு நாள் எல்லோரும் இறந்து போவோம் என்ற விஷயம் எல்லோருக்கும் தெரியும். வாழக்கூடிய நாளிலே, வாழக்கூடிய நேரத்திலே, வாழக்கூடிய காலங்களிலே சண்டை சச்சரவு இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வாழ வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். சாகாதிருப்பவர் தாரணியில் இல்லை, சாகாதிருப்பவர் தாரணியில் இல்லை. சஞ்சலம் நேர்வதெல்லாம் ஊழ்வினை தொல்லை. சாகாதிருப்பவர் தாரணியில் இல்லை, சஞ்சலம் நேர்வதெல்லாம் ஊழ்வினை தொல்லை. ஆகாது மற்றாரை கொல்ல மனமில்லை சுவாமி, ஆகாது மற்றாரை கொல்ல மனமில்லை.
இல்லை.
ஆகையினாலே கேளும் அடியால் சொல்லை, ஆகையினாலே கேளும் அடியால் சொல்லை, சாகாதிருப்பவர் யாரடியும் இல்லை, சஞ்சலம் நேர்வதெல்லாம் ஊழ்வினை தொல்லை. சுவாமி, கடைசியாக சொல்கின்றேன், எங்கள் இருவருக்கும் தாங்கள் திருமணம் முடித்து வைக்க வேண்டும். எவ்வளவு காலங்கள் வாழ்வோமோ அவ்வளவு காலங்கள் வாழ்ந்து நாங்கள் சந்தோஷம் அடைகின்ற சாமி. ஒரு நொடிப்பொழுது கூட அவரை விட்டு நான் பிரியாமல் இருக்க மாட்டேன்.
மனிதனுக்கு ஆசை யாரை விட்டது? உன்னுடைய பேராசையினாலேயே விளையாடி கொண்டிருக்கிறாய். அதற்கு நான் என்ன செய்ய முடியும்?
சுவாமி, இப்பொழுது நான் ஒன்றே ஒன்று கேட்கின்றேன். என் தோழியை இந்த இடத்திலே தாங்கள் சந்தித்த பொழுது என்ன சொல்லி ஆசீர்வாதம் செய்தீர்கள் சுவாமி?
மங்களம் உண்டாகட்டும் என்று சொன்னேன்.
மங்களம் உண்டாகட்டும் என்று சொன்னீர்கள். இந்த வாயால் சொன்னீர்கள் அல்லவா?
ஆமாம்.
இந்த சாவித்திரியை பார்த்து என்ன ஆசீர்வாதம் சொல்லி ஆசீர்வாதம் செய்தீர்கள் சுவாமி? என்ன வார்த்தை சொன்னீர்கள்?
நீ வந்த உடனே என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
ஏதோ சொன்னேன், மறந்து விட்டேன், மறந்து விட்டேன். என்னம்மா சொன்னேன்?
நல்ல யோசனை பண்ணுங்க சுவாமி. பல இடங்களுக்கு செல்லக்கூடியவர்கள் நீங்கள், பல சோழியாக இருப்பீர்கள்.
ஆமா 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 ஆமா, ஏதோ சொன்னேன், ஆனால் நினைவுக்கு வரவில்லை.
சொன்ன வார்த்தை மறந்து விட்டதோ?
கொஞ்சம் கூட நினைத்து பார்க்கிறேன். வந்து விட்டதம்மா.
சொல்லுங்கள் சுவாமி,
ஆமாம் சாவித்திரி, நான் வந்த உடனே உனக்கு தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா என்றுதான் சொன்னேன்.
சொல்லுங்கள் சுவாமி.
அதுக்கு என்னம்மா இப்ப?
அதற்கு ஒன்றுமில்லை. இப்போ தீர்க்க சுமங்கலி என்று, தீர்க்க சுமங்கலி என்று, தீர்க்க சுமங்கலி பவா என்று எனக்கு ஆசீர்வாதம் செய்தீர்கள் அல்லவா? இந்த வாயால் ஆசீர்வாதம் செய்தீர்கள் அல்லவா? நான் தீர்க்க சுமங்கலியாக தாங்கள் வாக்குப்படி இருக்கும் பொழுது எனக்கு கணவனாக வரக்கூடியவருக்கு உயிர் எப்படி போகும் சுவாமி? உயிர் எப்படி போகும்?
நாராயணா, நமோ நாராயணா. முன்பின் அறியாமல் சாவித்திரியின் பெண்கிட்ட வார்த்தையை கொடுத்து இன்னைக்கு இவள்கிட்ட நல்லா நான் சிக்கிக்கிட்டேன். என்ன செய்யறது? என்னுடைய வார்த்தை எனக்கே வினையாக முடிந்துபடி வந்ததை நான் சிந்தித்து கூட பார்க்கவில்லை. இப்படித்தான் உலகத்துல ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆழம் தெரியாம கால விடு மாடி நிற்கிறது. பரவாயில்லை சாவித்திரி, நான் கொடுத்த வாக்காகப்பட்டது வாக்கிலிட்டால் தப்பாது, வரம் கொடுத்தால் பொய்யாது, பொய்யாது பொய்யாது மூமனதால் பொய்யாது என்பதற்கிணங்க நான் கொடுத்த வாக்கு பழுதுபடாத வண்ணம் இருக்க உனக்கு ஒரு உபாயம் சொல்கிறேன், அதன்படி நடந்து கொள்.
ஆகட்டும் சுவாமி, ஆகட்டும், ஆகட்டும். அறிந்தேன் சுவாமி, அறிந்தேன் சுவாமி, தெரிந்தேன் சுவாமி.
தேவியை பூஜை செய்வாய் குலத்தால் தீரும் பயமெல்லாம். சாவித்திரி செய்வார். உலகிற்கும் அவளே ஜெகன்மாதா,
உலகிற்கும் அவளே ஜெகன்மாதா.
உலகிற்கும் அவளே ஜெகன்மாதா, முழு மனதுடன் போதும் தவறாமல், முழு மனதுடன் போதும் தவறாமல் தேவியே பூஜை செய்வாய் செய்வாய் செய்வாய்.
ஆகட்டும், அப்படியே ஆகட்டும் சுவாமி.
அப்படியே உனக்கும் சத்தியவனுக்கும்
தாங்கள் கூறியபடியே தேவியை பூஜை செய்கிறேன். எங்கள் இருவருக்கும் திருமணம் முடித்து வையுங்கள். வாருங்கள்.
இளங்கண் பயமறியாத நித்தனை சுகமறியாத என்பதற்கிணங்க இளம் பிராயம் வாழக்கூடிய வயசு பருவங்கள் இருவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாரைத்தாண்டு நூறாண்டு வாழ்வதற்கு என்னோட மனமான நிலையை நிலைநாட்டி இந்த பிரம்மத்துடைய முன்னிலையிலே கைகோர்த்து செல்லுங்கள். ஆகா, காலம் கடந்தாலும் காரியத்தை நிலைநாட்டுவது கடமையாக இருந்தாலும் அப்படி ஆகட்டும்.
ஆகட்டும், செல்லுங்கள்.
அதனால சாவித்திரிக்கு கொடுத்த வாக்கு பிரகாரம் சத்தியவனுக்கு நானும் திருமணத்தை நடத்தி வைத்து விட்டேன். ஆனால் சத்தியவனுடைய உயிரை 3.75 நாழிகைகளுக்கு, இந்த 3.75 நாழிகை அப்படிங்கிறது ஒரு முகூர்த்த நேரம். இந்த முகூர்த்த நேரத்துக்குள்ள எப்படியாவது சத்தியவன் உயிரை கொண்டு வர வேண்டும் என்று யமதர்மன் என்று சொல்லக்கூடியவன் எங்க செய்யறாரு? வைவ சுதப்பட்டணம். இந்த வைவ சுதப்பட்டணம் யமப்பட்டணம். அப்பேற்பட்ட யமப்பட்டணத்துல எப்படியாவது சத்தியவன் உயிரை கொண்டு வரணுங்கிறக்காட்டி கங்கணம் கட்டி காத்து கொண்டிருக்கிறார். சாவித்திரி கொடுத்த வாக்கை போய் காப்பாற்றணும், சத்தியவன் உயிரை போய் தடுக்கணும். இப்பொழுதே நானும் வைவ சுதப்பட்டம் செல்ல போறேன். தயவு செஞ்சு யமன் வர போறாரு. நம்ம யமனை பார்த்துட்டு நம்ம யாரும் திருமணம் கிடையாது. அந்த புனிதமான சரித்திர வச்ச கிராமத்தர்களுக்கும் இளைஞர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றி. ஆகினாலே படுத்து கிடக்கிறவங்க பக்கத்தில் உள்ள எழுப்பி விடுங்க, எழுப்பி விடுங்க. கொஞ்சம் அசதியா இருந்துச்சு யமனை பார்த்துவிட்டு திரும்பி படுத்துங்க.